போலாமா?
இல்லை இல்லை அப்பா ப்ளீஸ்ப்பா, கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அப்புறம் நீங்கள் வேலைக்கு போங்க அப்பா. அப்படிதாங்க பிங்கி பாருங்கள் எப்படி ஓட்டம்னு. அப்பா நீங்கள் ஓடுங்க, நான் உங்களை பிடிக்கிறேன், சரிங்களா? நான் ஓடுனா உங்களால் என்னை பிடிக்க முடியாது, நீங்கள் ஓடுங்க, உங்களை நான் டக்கு டக்குன்னு வந்து பிடிக்கிறேன் பாருங்கன்ற மாதிரியே ஓடி விளையாடிட்டு இருக்காங்க பாருங்க. விளையாட ஆள் இருந்தால் போதுங்க, விளையாடிட்டே இருப்பாங்க. மற்ற சமயத்தில் பார்த்தீங்கன்னா அப்படி தூங்கிட்டு இருப்பாங்க.
என்ன ஒரு ஃபாஸ்ட், என்ன ஒரு ஃபாஸ்ட்டு. ஏ பாப்பா, அப்பா வேலைக்கு போக வேண்டாமா? வேலைக்கு போக வேண்டாமா? காலையிலேயே என்ன உனக்கு? சரி நட போகலாம், நட போகலாம்.
அப்பாவை எப்படி பிடிச்சிட்டேன் பார்த்தீங்களாம்மா? நான் தான் அப்பாவை பிடிக்குவேன்.
சவுண்டு பாரு, உனக்கே தொண்டை முடியறதில்ல.